வணக்கம். இன்று நமது பதிவில் இன்றைய பதிவில் தயக்கம் என்பதை பற்றி யோசிப்போம். தயக்கம்னா வாழ்க்கையில எல்லா நிறைய பேர் முன்னேறாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. தயக்கத்தை மட்டும் விட்டு வச்சிட்டோம்னா வாழ்க்கையில முன்னேறிடலாம். ஆஹ் தயக்கத்தை வந்து விட்டொழிக்க இரண்டு வழிகள் இருக்கு. ஒண்ணு, வெற்றிக்கு ஆஹ் விரட்டு முதல் தயக்கத்தை விரட்டு முதல் எதிரி நேர்மறை யுக்தி கொண்டு வரணும். நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, பாசிட்டிவ் தாட்ஸ் வச்சுக்கணும். அதுதான் முக்கிய காரணம். வெற்றிக்கு இரண்டு காரணங்கள் வெற்றிக்கு இரண்டு காரணங்கள் வெற்றிக்கு இரண்டு எதிரிகள்னு சொல்றோம்னா தயக்கமும் முயற்சி இன்மையும் தான். எல்லாத்துக்கும் ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு முயற்சி பண்ணாமே இருந்துட்டோம்னா இது ஒரு மற்றவங்களை பார்க்கும்போது அவங்க அதை பண்ணிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்க, இவங்க அவ்வளோ பெரிய ஒவ்வொருத்தருடைய இப்போ ஒரு ஒரு விளையாட்டு வீரர் ஒரு எல்லாம் இருக்காங்க வச்சுக்கோங்க. அவங்க எவ்வளவு சாதிக்கணும்னு இப்போ வந்து பெரிய ஆளா வந்தாங்கன்னா அது பின்னாடி அவருக்காக அவங்க எவ்வளவு உழைச்சிருப்பாங்கன்றது தான் எல்லாத்துலயுமே. ஒரு சயின்டிஸ்டாவோ, ஒரு டாக்டராவோ, ஒரு விளையாட்டு வீரராகவோ, ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆபீசராவோ, ஐபிஎஸ் ஆவோ அவங்க தியாகம்லாம் நிறைய இருக்கும். எதுக்கும் தியாகம் தயக்கம் அடையாம அவங்க முன்னேறி போனதால் தயக்கப்படாம அவங்க நிறைய தயக்கம் ஏற்படும் போது நிறைய உம் ஒருத்தர்கிட்ட போய் நமக்கு தெரியாத போது அவமானங்கள் ஆஹ் இதெல்லாம் சந்திக்க தான் வேணும் வரும். அதற்காக கவலைப்படாம துணிச்சலை தோழனாக்கி கொண்டால் தயக்கம் எனும் எதிரியை விரட்டி அடித்து விடலாம். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஆஹ் மந்திரம். துணிச்சலா இருக்கணும் எல்லாத்தையும். எல்லாம் முடியும் என்ற எண்ணம், எல்லாம் முடியும் என்ற எண்ணத்தை தன் நம்பிக்கையை வளர்த்துக்கணும். என்னால் முடியும் என்ற தயக்கம் தோல்வியை படுகுழியில் தள்ளிவிடும். என்னால் முடியும்ன்ற ஒரு இது இருந்தாவே தயக்கம் வந்து நம்ம விட்டு போயிடும். அப்புறம் யாரும் நான் இப்படி நமக்கு நாமே யோசிக்க, யாரும் என் பேச்சை கேட்க மாட்டாங்க, எனக்கு யாரும் உதவ மாட்டாங்க, நமக்கு இது சரிப்பட்டு வராது போன்ற எதிர்மறை எண்ணங்களை அவங்க அதை பத்தி நினைச்சே இருக்க மாட்டாங்க, நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி எதிர்மறை குறைத்தாலே போதும், எல்லாமே நமக்கு பாசிட்டிவா நடக்கும். அதாவது மனுஷனோட உறுதியால தேடியதை கண்டு அடைந்தவர்கள் உண்டு. மனுஷன் தன்னுடைய உறுதியால நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கான். ஆனா மனசு உறுதி இல்லாம போய் நிறைய விஷயங்கள் நம்ம விட்டு பின்னு பின்னுக்கு தான் போயிருக்கோம். மன ம- மனசு உறுதி இல்லாதால, நமக்கு என்ன நம்மளால முடியாது அந்த மாதிரி எண்ணங்களால. தயக்கத்தை விட்டிருக்கும் முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். கிடைத்ததை குறை காணாமல் விரும்பி ஏற்றுக்கொண்டு முன்னேறி செல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கைக்கு முக்கியமானது. நான் என்னால முடியாது, என்னால இது, இந்த மாதிரி எவனோ எண்ணங்களை விட்டுட்டு நம்மால முடிஞ்சதை இந்த சமுதாயத்துல நம்ம இருக்கும் காலம் வரையில எல்லாருக்கும் நல்லது செய்து, அஹ் தயக்கத்தை நீக்கி, எதிர்மறை எண்ணங்களை நீக்கி, நேர்மறையோடு செஞ்சு வாழ்க்கையில முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.